வணக்கம் நண்பர்களே, RK DTH service YouTube channel தங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நான் உங்கள் பன்னீர்செல்வம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் பாக்ஸை அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ வரக்கூடிய நியூ மாடல் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதை பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லைங்க, கூடவே பெல் ஐக்கன் பண்ணி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நியூ கனெக்ஷன் ஏதாவது தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். டிடி சம்மந்தமாக எனக்கு கேள்விகள் சந்தேகங்கள் இல்லைனா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். அதுக்கான சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். அன்பாக்சிங் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி பாக்ஸை பாருங்கள். ஸோ இந்த பாக்ஸ் அது வாங்க அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். இதுதான் நம்மள அந்த பாக்ஸு. ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ கேரளா கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணோன்னே எப்பயும் போல தான் பெருசாகவே இருக்குது மற்ற கேரளா கூட. அப்புறமா பார்க்கலாம். ஸோ பாக்ஸ் நம்ம அப்புறமா பார்க்கலாம். அதுக்குள்ளே என்ன கொடுத்துருக்கான்றத பார்ப்போம். ஸோ எப்பவுமே நார்மலாக கொடுக்கக்கூடிய HDMI cable தான். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. Battery, adapter. So மற்ற அடாப்டருக்கு இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது தான். ஏன் அப்படின்னா ஏர்டெல்லோட பிராண்டோட நேம் கொடுத்துருக்காங்க. சிம்பிள். இது 12 வோல்ட்டுக்கான டிசி அடாப்டர் தான். ஸோ ரிமோட் என்ன கவர் போடலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இப்போ இது தடை பண்ணியிருக்காங்க மைக்கோ கவரு. ஸோ அதனால் அப்படி தான் வரும் இதுக்கு மேலே. ஸோ அதுக்கு பிரச்சனை கிடையாது. புது ரிமோட்டு தான். ஸோ ரிமோட்டில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது, எப்பயும் போல தான். எல்லா ரிமோட்டும் ஒரே சேம் தான். ஸோ இப்போ பாக்ஸை பார்த்துடலாம். இதுதான் நம்மளாம் அந்த பாக்ஸு. ஸோ பிராண்டோட நேம் சிம்பிள் இருக்குது மேலே. முன் சைடில் ஏர்டெல் டிஜிட்டல் சிம்பிள் போட்டு டிஜிட்டல் டிவின்னு கொடுத்துருக்காங்க. டால்பி ஹெச்டின்னு கொடுத்துருக்காங்க. ஆடியோ. ஸோ ஓகே, இது ஆன் ஆஃப் பட்டனு, சென்சர் இதுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு, இதில் சின்னதாக இருக்குது. இது அதை விட இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ பாருங்கள், ஏர் ஹோல்ஸு, பேக் சைடில் ஸ்டிக்கர், முன் சைடில் யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. பேக் சைடில் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்பயும் போல தான் டிசி வோல்ட்டுக்கான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இன்புட்டு டிசி வோல்ட்டுக்கான இன்புட் கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்க்கான இன்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது உங்களுக்கே தெரியும். த்ரீ கலரு, எல்லோ வந்து வீடியோ, மீதி ரெண்டு ஆடியோ, ஒயிட்டும் ரெட்டும். ஸோ அதுக்கு ஆண்டனா ஒயர் இருக்குது, ஆண்டனாவுக்கு பொருத்தக்கூடிய பாயிண்ட் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னால் அந்த பாக்ஸுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது தான். ஆனால் அந்த பாக்ஸ் அந்தளவுக்கு ஒர்த்தாக வெயிட் இருக்காது. இதில் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஸோ மேனுஃபேக்சரிங் சூப்பராக இருக்குங்க.
நீங்களும் பாருங்கள். பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி பார்த்தாச்சு, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் புதுசாக வாங்க போகிறீங்களா இல்லை ஆல்ரெடி யூஸ் பண்ணுறீங்களான்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பாக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் மூலியமாக புக் பண்ணுறோம், கொரியர் மூலியமாக புக் பண்ணுறோம். இதை பற்றி எதனா மேலும் கேள்விகள் இருந்தால் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ளஸ் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.